பிரான்சில் இந்த கோடையில் விடுமுறைக்கு செல்ல விரும்பும் குடும்பங்களுக்கு குடும்ப கொடுப்பனவு நிதியமான காஃப் வழங்கும் உதவித்தொகை தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. 1999ஆம் ஆண்டிலிருந்து வழங்கி வரும் குடும்ப விடுமுறை திட்டம் மூலம் தங்குமிட செலவுகளுக்கு 1100 யூரோ வரை நிதி உதவியாக வழங்கப்படுகிறது. இது குறைவாக அறியப்பட்ட ஒரு உதவியாகும். ஆனால் சிறிய வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மிகுந்த பலனளிக்கக்கூடியதாக உள்ளது. குடும்ப கொடுப்பனவு நிதியத்தில் பதிவு செய்யப்பட்ட குறைந்தபட்சம் ஒரு குழந்தை கொண்ட குடும்பங்கள் மற்றும் ஜனவரி மாதத்தில் 700 யூரோக்களுக்குள் குடும்ப கொடுப்பனவை பெற்றவர்கள் இதற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். ஊனமுற்ற குழந்தை கல்வித்தொகை பெறுபவர்களுக்கு இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். உதவிக்கு தகுதி பெறும் விவரங்கள் மாவட்டத்திற்கு மாவட்டம் மாறக்கூடியவை என்பதால் உறுதிப்படுத்த உங்கள் உள்ளூர் காஃப் அலுவலகத்தை தொடர்பு கொள்வது அவசியமாகும். இந்த உதவியுடன் குறிப்பிட்ட விடுமுறை கிராமங்கள், முகாம்கள், வெளிப்புற தங்குமிடங்கள் மற்றும் விடுதிகளில் தங்கவும் அனுமதி வழங்கப்படுகிறது. விடுமுறை நேரம் பாடசாலை விடுமுறை நாட்களில் இருக்க வேண்டும் மற்றும் 3 முதல் 16 வயது வரை பிள்ளைகள் பயணத்தில் உடனிருத்தல் மட்டுமே இந்த உதவி வழங்கப்படும். ஒரு குடும்பம் குறைந்தபட்சம் 7 இரவுகளுக்கும் அதிகபட்சம் 14 இரவுகளுக்கும் இடையே தங்க வேண்டும். தங்குமிடத்தின் செலவுகளிலிருந்து உங்கள் வருமான நிலையை பொறுத்து 40% முதல் 65% வரை காஃப் நேரடியாக செலுத்தும். மீதமுள்ள தொகையை பயணத்திற்கு செல்லவும் குடும்பம் தனியாக செலுத்த வேண்டும்.